ஆ? என்னம்மா ஏதோ டல்லா இருக்க?
லைட்டாக ஃபீவர்ப்பா.
ஃபீவரா? போகிற உள்ளவங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு போம்மா, சரியா?
போகிற வழில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குப்பா, அங்கே காட்டு போகிறேன்.
ஐயய்யா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போகக்கூடாது. போகிற வழியில ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கும், அங்கே காட்டு போ, சரியா?
ஆ சரிப்பா.
என்னம்மா உடம்பு பரவாயில்லையாப்பா?
ஆ இப்போ பரவாயில்லப்பா.
சரி சரிம்மா.
அப்பா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா.
என்ன விஷயமா?
நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்ப்பா.
ஒரு பையனை லவ் பண்றியா?
ஆமாப்பா.
அப்பா ஒன்றும் காதலுக்கு எதிரி கிடையாதும்மா. ஆனா பையன் என்ன வேலை பார்க்குறான்?
ஐடியில் ஒர்க் பண்ணுறான்ப்பா.
ஐடியில் ஒர்க் பண்றானா? ஐயய்யா, எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் வேணும்.
ஏ தள்ளுறாங்க இவருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல் வேணாமா, கவர்மெண்ட் காலேஜ் வேணாமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேணாமா, மாப்பிள்ளை மட்டும் கவர்மெண்ட்ல தள்ளுது போயா.
என்ன பொஸ்குன்னு இப்படி சொல்லிட்டா?